ரவிமோகன் 2024 செப்டம்பரில் தான் அவரோட மனைவி ஆர்த்தியை வந்து முறைப்படி டைவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது பிரபல தயாரிப்பாளர் ஐசரி கே கணேஷ் அவர்களோட மகள் திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமணத்துக்கு வந்திருந்த ரவிமோகன் பாடகி கெனிசா பிரான்சிஸ் அவங்களோட தம்பதி சகிதமாக வந்திருந்தாங்க. பார்க்கறதுக்கே வந்து அவங்க திருமணம் முடிஞ்ச தம்பதிகள் மாதிரி இருந்தாங்க. அவங்க உடை கூட ஒரே மாதிரி மேட்ச்க்கு மேட்சாக உடை கூட போட்டிருந்தாங்க. ரவி வந்து கெனிசா கையை பிடிச்சிக்க அப்படின்னு சொல்றதையும் நம்மளால கேட்க முடிஞ்சது. பிடிச்ச கையை விடாமே அவர் சுற்றி வலம் வந்துட்டு இருந்தாரு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் லிவின்ல இருக்கிறதா ஒரு பேச்சு இருக்கு. இப்படி சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியத்துல இருக்காங்க. இதை பார்த்து ஆர்த்தியோட ரியாக்ஷன் என்னன்னா, இதை நான் சும்மா விட மாட்டேன், ஜெயம் ரவியோட முன்னாள் மனைவின்னு என்னை யாரும் கூப்பிடாதீங்க அப்படின்னு சோசியல் மீடியாவுக்கு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. கூடவே நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் என் மகன்களுக்கு தெரியப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன், அப்பா அம்மாவோட பிரச்சனை வந்து சுமையா அவங்களுக்கு போகக்கூடாதுன்னு நான் அமைதியா இருக்கேன், அப்பான்றது வந்து வெறும் பேர் கிடையாது, அது ஒரு அடையாளம், இனிமேல் நான் பொறுமையா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த போட்டோஸ் எல்லாம் கூட டெலீட் பண்ணியிருக்காங்க. இப்படி உங்களுக்கு இடையில நடக்கிற இந்த பிரச்சனைகளை பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.